வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறோம். இரநூத்தி எழுபத்தைந்து ஆண்டுகள் கழித்து திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி அனந்த பத்மநாப சுவாமி கோவிலில் இருநூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகள் கழித்து மகா கும்பாபிஷேகம் நடத்துவது அப்படின்னு தீர்மானம் பண்ணி அதுக்குண்டான திருப்பணிகள் எல்லாம் முடிந்து வரக்கூடிய எட்டாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம் நடத்துறதாக அவங்க தீர்மானம் எடுத்திருக்காங்க. அதுக்குண்டான அந்த யாகசாலை பணிகள் எல்லாமே தொடங்கிடுச்சு. நம்ம கும்பாபிஷேகம் சொன்னாலும் பெருமாள் கோவிலை பொறுத்தளவில் அங்கே சம்பிரோக்ஷணம் அதுதான் நடக்கும். அதை அப்படிதான் நம்ம சொல்லணும். பொதுவான வார்த்தையில நம்ம அதை கும்பாபிஷேகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் இவ்வளோ காலமாக அங்கே வந்து ஒரு சம்பிரோக்ஷணம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஏன்னா சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்த கோவிலுடைய நிலை ஒரு மாதிரி இருந்தது. அதற்கு முந்தைய ஆண்டுகளில் அந்நியர் ஆதிக்கத்தின் காலத்தில் ஒரு மாதிரி இருந்தது. அதற்கு பிறகு பல அரசியல் மாற்றங்கள், அரச குடும்பங்களில் நிகழ்ந்த சில மாற்றங்கள், அங்கே இருந்த சில சில பிரச்சனைகள், இது எல்லாம் தான் இந்த கோவிலினுடைய அந்த சம்பிரோக்ஷண தேதிகள், அதாவது நிர்ணயிக்கப்பட்டு சம்பிரோக்ஷணம் நடத்துவது என்பது வந்து தள்ளி போய்கிட்டே இருந்தது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு சில விஸ்வக்சேனர் விக்கிரகம் ஒன்று பழுதடைந்ததுன்னு சொல்றாங்க. அது போக ஒரு மூன்று கும்பங்கள் அதையும் வந்து சரி செய்ய வேண்டிய அவசியம் இருந்தது, புனருத்தாரணம் செய்ய வேண்டியது இருந்தது. அதனால எல்லாற்றுக்குமாக சேர்த்து ஒரு மகா கும்பாபிஷேகத்தை அவங்க திட்டமிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே திட்டமிட்டுட்டாங்க. அதற்கு பிறகு கொரோனா காலம் வந்துடுச்சு. அதனால அந்த பணிகள் எல்லாமே கொஞ்சம் தோய்வுற்று இப்போது அது நிறைவடைந்திருக்கிறது. நமக்கு திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோவில் அப்படின்னு சொன்னாலே நமக்கு பல விஷயங்கள் நினைவுக்கு வரும். ஒரு முக்கியமான விஷயம், வரலாற்றுப்படி பார்த்தால் கூட ஒரு இரண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு என்பது அந்த ஆலயத்துக்கு இருக்கு. சேர மன்னர்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆலயத்தை வந்து ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்திருக்கிறாங்க. இந்த பொக்கிஷம் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொன்னா அது திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோவிலே தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில் வந்து பெரிய பணக்கார கடவுள் யார் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, அது திருப்பதி பாலாஜி தான், ஏழுமலையான் தான் வந்து செல்வ செழிப்பு மிக்க கடவுள். ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே செல்வம் வருதுன்னுவாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த ஆலயத்தினுடைய ரகசிய அறைகள் திறக்கப்பட்ட போது அது அப்படியே மாறிச்சு.
பல லட்சம் கோடிகளுக்கு உரிமையான ஒரு பொக்கிஷம் வந்து அந்த அனந்த பத்மநாப சுவாமி கோவிலினுடைய ரகசிய அறைகள்ல இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, இன்னும் அதுல பல ரகசியங்கள் இருக்கு. அதுலேயே இன்னும் திறக்கப்படாத ஒரு அறை இருக்கு. அதெல்லாம் குறித்து நாம பேசுறதுக்கு முன்னாடி இந்த அனந்த பத்மநாப சுவாமி கோவிலினுடைய வரலாறையும் நாம தெரிஞ்சுக்கணும், புராண தகவல்களையும் தெரிஞ்சுக்கணும். திவாகர முனிவர் அப்படின்னுட்டு ஒரு முனிவர், அவர் இந்த அனந்த பத்மநாப சுவாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். அனந்தன் காடு அப்படிங்கிற பகுதியில ஒரு சுவாமி இருக்கிறதா அவர் கேள்விப்பட்டு வருகிறார். அந்த அனந்தன் காடு எங்க இருக்குன்னே தெரியல. ரொம்ப தூரம் அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள வந்துட்டார். வந்த பொழுது அந்த இடத்துல சுவாமி இலுப்ப மரத்தினால் ஆன மாபெரும் சுயம்பு விக்கிரக மூர்த்தியாக அங்க காட்சி கொடுத்தார். அது எப்படி காட்சி கொடுத்தாரா, பல மைல்கள் நீளம் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான விஸ்வரூப ஒரு விஸ்வரூபம் எடுத்தா எப்படி இருக்குமோ அது போல ஒரு பிரம்மாண்டமான மூர்த்தியாக காட்சி கொடுத்தாராம். திவாகர முனிவரால தரிசனம் பண்ண முடியல. எப்படி தரிசனம் பண்ண முடியும்? நமக்கு இருக்கிறது ஒரு நூற்றி எண்பது டிகிரியில நம்ம இப்ப பார்க்க முடியும். முன்னூத்தி அறுபது டிகிரியில ஒருத்தரால கண்ணை உருட்டி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கு. அப்ப சுவாமி கிட்ட அவர் வேண்டின்ட்டாராம், சுவாமி என் கையில இருக்கிற தடி அளவுக்கு சுருக்கமாக சுருங்கி நீங்கள் காட்சி கொடுத்தால் இந்த உடம்பில் இருக்கக்கூடிய இந்த கண்ணால நான் தரிசனம் செய்வேன் அப்படின்னு வேண்டினாராம். உடனே பெருமாள் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கி ஒரு பதினெட்டு அடி இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகமாக, இலுப்பை மர விக்கிரகமாக அவருக்கு காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் வைத்து முதலில் அங்க கோவில்ல வழிபட்டு வராங்க. அதுதான் ரொம்ப காலமா இலுப்பை மரத்தினாலான திரு அந்த விக்கிரக திருமேனி தான் வழிபாட்டில் இருந்தது. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அங்க மார்த்தாண்டவர்மா அப்படிங்கிற மன்னர் வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு அரசர். அவர் என்ன பண்றாரு, அங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாரையும் சேர்த்து அந்நியர்கள் உள்ளே வராதபடிக்கு அவர் ஒரு ஆட்சியை அங்க நடத்திட்டு இருக்கிறாரு. ரொம்ப அற்புதமாக அதை ஆட்சி செய்துட்டு இருக்கிறார். அவருடைய காலகட்டத்துல தான் இங்க அனந்த பத்மநாப சுவாமி கோயில் திருவனந்தபுரத்துல இருந்து அந்த கோவில்ல ஒரு தீ விபத்து நடக்குது. தீ விபத்து அந்த வெளியில இருக்கக்கூடிய அந்த கட்டடங்களுக்கு தான் நடக்குது. பொதுவாகவே நமக்கெல்லாம் தெரியும், கேரளால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க மரங்களால தான் அந்த கோவில் எல்லாமே கட்டியிருப்பாங்க. ஆனா அங்க மரங்கள் எல்லாம் எரிந்து போனால் கூட அந்த கோவில்ல இருக்கக்கூடிய மற்ற மரங்கள்லாம் இருந்தா கூட அந்த மூர்த்தி வந்து எதுவுமே ஆகல. அந்த சுவாமி அப்படியே தான் இருக்கிறாரு. ஆனா அவருக்குள்ள ஒரு வருத்தம் இருக்குது. சுவாமி வந்து பத்திரமா இருக்கிறாரு, அதுல ரொம்ப சந்தோஷம். ஆனா ஃபியூச்சர்ல ஏதாவது ஆனா என்ன பண்றது அப்படின்னு அவர் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கும்போது சுவாமியே கனவில் தோன்றி சொன்னாராம், கவலைப்படாத, என்னுடைய திருமேனியையும் நீ சால கிராமத்தினால செய்து வை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். சுவாமிக்கு இவ்வளவு பெரிய திருமேனி செய்யணும்னா அவ்வளவு சால கிராமத்துக்கு எங்க போறது அப்படின்னு மன்னன் திகைச்சு நின்னப்போ சுவாமியே என்ன பண்றாரு, ஒரு வழி காட்டுறாரு. உனக்கு தேவையான சால கிராம கற்கள் எல்லாமே உன்னை தேடி வரும், மொத்தம் இருபத்தி நாலாயிரம் கற்கள் வரும். அதுல பனிரெண்டாயிரம் கற்களை கொண்டு என்னுடைய திருமேனியை செய், மிச்சம் இருக்கிற பனிரெண்டாயிரம் சாலக்கிராம கற்களை அதற்கு கீழே வை, பிற்காலத்துல அது பயன்படும், அது எப்போங்கிறத நானே தெரியப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல ஒரு யானை, அந்த காலத்துல அந்த சாலக்கிராம கல் வந்தது பற்றிய ஒரு சொல்லப்படுகிற ஒரு சம்பவம் இது. இமயமலையிலிருந்து ஒரு யானை மேல இருபத்தி நாலாயிரம் சாலக்கிராம கற்கள் எல்லாம் சுமந்துக்கிட்டு அந்த யானை வருதான். கூட யாருமே வரல, அந்த யானை மட்டும் வருது. அந்த யானை நேரடியாக கோவில் திருப்பணி நடக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வருது. அங்க அவ்வளவுத்தை இறக்கி வைக்கிறாங்க. எண்ணினா கரெக்டா இருபத்தி நாலாயிரம் இருக்கு. அந்த இருபத்தி நாலாயிரத்துல பனிரெண்டாயிரத்தை கொண்டு அற்புதமான திருமேனியை செய்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அனந்த பத்மநாப சுவாமியை பத்தி நாம எது பேசினாலும் அது ஒரு ஆச்சரியம் கலந்த விஷயமாக தான் இருக்கும். அதன் பின்பு அந்த கோவிலை வந்து அற்புதமாக நம்ம கட்டடக்கலைகள் கட்டடக்கலைஞர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கோவிலை எழுப்புனாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கோவிலாக இருக்கு. கேரள மக்கள் அந்த கோவிலை வந்து அவ்வளவு தூரம் நேசிச்சாங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல ஒரு பெரிய பொக்கிஷம் இருக்குங்கிறது அந்த காலத்திலேயே தெரியும். ஆனால் அவங்க பல நூற்றாண்டுகளில் அதை வேண்டுமென்றே மறந்து போனார்கள். ஒரு சிலருக்கு தெரியும், ஆனால் அதை அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்நியர் ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. இவங்க இந்த கோவில் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை பார்த்த வெள்ளைக்காரன் என்ன பண்ணானா, இந்த கோவிலுக்கு நாங்களும் என்ன பண்றோம், மரியாதை செலுத்துறோம்னு இருபத்தோரு குண்டுகள் முழங்கி மரியாதை செய்கிற வழக்கம் பல காலம் ஆங்கிலேயர் ஆட்சியிலேயும் தொடர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்றைக்கு நாம அந்த ஆட்சியெல்லாம் முடிந்து மன்னராட்சி முடிந்து மக்களாட்சி வந்து விட்டது. ஆனால் அப்படிப்பட்ட மரியாதைகள் இப்போது இல்லை. ஆனாலும் அந்த கேரள தேசமே அந்த பத்மநாப சுவாமிக்கு தான் உரியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மார்த்தாண்டவர்மா இருக்கிறாரே, அவர் தன்னுடைய வாழ்க்கையில இந்த கோயிலெல்லாம் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறுல கட்டி முடிச்சுட்டு அற்புதமான ஒரு சம்பிரோக்ஷணத்தை செய்துட்டு நாற்பது ஆண்டுகள் திருப்பணி நடந்திருக்கு. நாற்பது ஆண்டுகள் திருப்பணிகள் நாற்பது ஆண்டுகள் திருப்பணி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் அற்புதமான சம்பிரோக்ஷணத்தை செய்துட்டு கொஞ்ச காலம் அந்த நாட்டையும் ஆண்டுட்டு ஒரு நாள் என்ன பண்ணினார், தன்னுடைய ஆட்சி வாளை கொண்டு வந்து சுவாமி முன்னாடி வச்சுட்டார். சுவாமி முன்னாடி வச்சாச்சுன்னா என்ன, யாராவது தன்னுடைய அரசாங்க வாளை, அந்த அரசனின் ஒரு அரசன் தன்னுடைய வாளை வந்து சுவாமி முன்னாடி வச்சுட்டான், இல்ல வேற ஒரு மன்னர் முன்னாடி வச்சுட்டான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவருக்கு இந்த மன்னன் தாசன் அப்படின்னு அர்த்தம். எனவே பத்மநாப தாசராக மார்த்தாண்டவர்மா மாறினான். அன்னையிலிருந்து அந்த சமஸ்தானத்தில் வரக்கூடிய எல்லா மன்னர்களும் தங்களை அந்த கோவிலினுடைய தாசர்களாக தான் கருதினார்கள். அதனால அந்த கோவில்ல வந்து அந்த ராஜாவுக்கே வந்து தலைவனாக இருக்கக்கூடியது பெருமாள் தான். அப்படிப்பட்ட பெருமாள் அந்த தேசத்துக்கும் தானே தலைவனாக இருக்கிறான் அப்படிங்கிறதான் நம்பிக்கை.
அங்க இருக்கக்கூடிய பல இடங்கள் இருக்கு. அங்க இருக்கிற பல இடங்கள் வந்து பத்மநாப சுவாமி கோயிலுக்கே உரியது. திருவனந்தபுரத்துல ஏர்போர்ட் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணப்போ அங்க இடம் தேவைப்பட்ட பொழுது அது கோவில் இடம் ஒன்று வந்து ரொம்ப வசதியாக இருந்தது. அப்போ அந்த கோவில் இடத்த கேட்குறாங்க. அப்போ ராஜாக்கள் வச்ச ஒரே கண்டிஷன் அதுதான், அந்த இடம் வந்து மக்களுக்கு பயன்படும் என்றால் நல்ல விஷயம், ஆனால் அந்த இடத்து வழியாக தான் ஆறாட்டுக்கு சுவாமி புறப்பாடு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆறாட்டு அப்படின்னா தீர்த்தவாரியா போன்ற ஒரு வைபவம், அதுக்கு சுவாமி அந்த வழியாக தான் போகிற வழக்கம் உண்டு. அப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது, நீங்க ஆறாட்டு நடக்கிற சமயத்துல நாங்க என்ன பண்றோம், அந்த ஏர்போர்ட்டை க்ளோஸ் பண்றோம், அன்னைக்கு எந்த விமானமும் அங்க இருக்காது அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தாங்க. அந்த உத்தரவாதம் இன்றைக்கு வரைக்கும் கடைபிடிக்கப்படுகிறது. பங்குனி மாதத்திலும் ஐப்பசி மாதத்திலும் அங்க பெருமாளுக்கு ஆறாட்டு நடக்கும். அப்போது அங்க ஒரு பெரிய ஊர்வலம் நடக்கும். அந்த ஊர்வல சமயத்துல அங்க எந்த விதமான ஃப்ளைட்டும் இருக்காது, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுவாங்க. அன்னைக்கு ஏர்போர்ட் க்ளோஸ். ஸோ இரண்டு நாட்கள் அதன்படி நடக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது. இதையும் தாண்டி அந்த கோவில்ல பல ரகசிய அறைகள் இருக்கு அப்படின்னு தெரிந்திருந்தும் பல காலம் அதை ஓபன் பண்ணாமலே வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல அங்க சமஸ்தானத்து மன்னர் ஒருத்தருக்கு ஒரு ஆசை வந்தது. அந்த கோவிலுக்கு அழகாக தங்கத்துல வந்து பொன் வேயணும், தங்க தகடுகள் பதிக்கணும் கூரையில அப்படின்னு ஆசைப்படுறார். எப்படி சிதம்பரத்துல நாம பதித்திருக்கிறோமோ அதை போல பதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். அப்ப அவருக்கு மன்னர் ஒருத்தர் யோசனை சொல்றாரு, மன்னா நம்ம பண்ணலாம், ரொம்ப பிரச்சனை இல்லை, நம்ம சுவாமி கோவிலுக்கு கீழேயே இருக்கக்கூடிய ஒரு ரகசிய அறையில பொற்காசுகள் இருக்கும்னு நாம நம்புறோம், அந்த பொற்காசுகளை எடுத்தால் நம்ம சிரமம் இல்லாமல் இந்த மேற்கூரையை போட்டுடலாம் அப்படின்னாங்க. அதனால உடனடியாக அந்த மன்னன் என்ன பண்ணாரு, அந்த அறையை திறப்பதற்கு உத்தரவிட்டார். அந்த அறையை திறந்து பார்த்த பொழுது அதுல ஒரு கோயிலுக்கு பொன் வேய்வதற்கான பொற்காசுகள் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அத்தனை கோயிலுக்கும் அதுல இருக்கிற பொன்னை கொண்டு பொன்கூரை வேய்ந்து விடலாம் அப்படிங்கிற அளவுக்கான செல்வம் அதுக்குள்ள இருந்தது. எல்லாரும் அப்படியே மிரண்டு போயிட்டாங்க. உடனடியா நம்ம ஊர்ல எல்லாத்தையுமே உடனடியா என்ன பண்ணுவாங்க, பொது பிரச்சனையாக மாறின உடனே அதுல பலரும் அதுல வந்து இன்வால்வ் ஆகுறாங்க. ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு பொதுநல வழக்கு தொடங்குறார். அதாவது இந்த கோவிலில கண்டுபிடித்திருக்கக்கூடிய அத்தனை ரகசிய அறைகளையும் திறந்து பார்க்கணும், அதுல இருக்கிற செல்வத்தை எல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அரசாங்கத்திட்ட சேர்க்கணும். அது யாருடைய செல்வம் அல்ல, மன்னர்கள் குடும்பத்திற்கு அது சொந்தம் அல்ல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போது. அப்போது நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டுல ஒரு உத்தரவு கொடுக்குது, அங்க இருக்கக்கூடிய அத்தனை ரகசிய அறைகளையும் திறந்து பார்த்துருங்க, என்ன இருக்குன்னு பார்த்துருவோம் அப்படின்னு.
எல்லாரும் நினைச்சாங்க ஏதோ இருக்கு, அதுல ஏதோ ரகசியம் ஏதோ இருக்கு, செல்வம் இருக்கும், கொஞ்சம் போல இருக்கும். நம்ம எல்லாம் பார்த்துருப்போம்ல, ஒரு புதையல் இருக்கிற அறைக்குள்ள போவோம், அங்க ஒரு பெட்டி திறந்திருக்கும், அதுல தங்கம் வைரம் வைடூரியம் மணி மாலைகள் எல்லாம் அப்படியே வழிஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஏதோ இருக்கு, சில நூறு கோடிகளுக்கு சொத்துகள் கிடைக்கலாம் அப்படின்னு தான் அவங்க நினைச்சாங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய அத்தனை அறைகளையும் திறந்தாங்க. ஆறு அறைக்கும் A B C D E F அப்படின்னு பேரிட்டு அத்தனை அறைகளையும் அவங்க திறக்கிறாங்க. அப்படி திறக்கிற பொழுது கிடைத்த செல்வம் அவங்கள அப்படியே மூச்சு முட்டை வைக்குது. ஒரு பதினெட்டு அடி நீள தங்க மாலை ஒண்ணு இருக்கு, அங்க தங்க கிரீடம் இருக்கு, பத்மநாப சுவாமியினுடைய தங்க விக்கிரகம் இருக்கு, பெரிய பெரிய தங்க பாத்திரங்கள் இருக்கு, தங்க சொம்புகள் இருக்கு, ரத்தனங்களும் வைரங்களும் வைடூரியங்களும் கொட்டி கிடக்குது. நம்ம நெல் மணி எல்லாம் பாக்குறோம்ல, நெல் மணி, அதே போல தங்கத்துல பண்ணியிருக்கான். பண்ணி அதை எப்படி நெல்லை மூட்டையா கட்டி தச்சு வைப்பாங்களோ அதே போல ஒரு மூட்டையில போட்டு தச்சு வச்சிருக்கான். முழுக்க முழுக்க பார்த்தா தங்க நெல்மணி. அதுக்கப்புறம் வைரம் வைடூரியங்கள் மாணிக்கங்கள் எல்லாமே இருக்கு. இதை தவிர்த்து பிற நாட்டு, அதாவது ஒரு ஆயிரம் ஆண்டு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான பிற தேசத்து நாணயங்களும் இருக்கு. ஒரு அறையில இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷத்தை வெளியில எடுத்துட்டு வந்து வேல்யூ பண்றதுக்கே மொத்தம் பனிரெண்டு நாள்கள் ஆச்சாம். ஏன்னா அந்த அளவுக்கு அங்க உள்ள ட்ரெஷர் இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி, ஏன்னா அப்படியே அள்ளி கொண்டு வந்து இப்படி போட முடியாது, ஒவ்வொன்னையும் சரியான முறையில அதை பத்திரப்படுத்தி வைக்கணும். நிறைய பேரையும் உள்ள விட முடியாது. அப்படியே உள்ள விட்டாலும் அவர்கள் பத்திரமான முறையில எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்கிறத உறுதிப்படுத்தணும். அப்புறம்தான் அதை கணக்கிட முடியும். அப்படி பனிரெண்டு நாள் ஆச்சாம் ஒரு அறையில இருக்கக்கூடிய இது எடுத்துட்டு வந்தது. அப்படி அவங்க திறந்து எடுக்க உள்ள போகிற பொழுது எல்லாருக்குள்ளேயும் ஒரு முதல் முதலாக அந்த அறைக்குள்ள போகிற பொழுது எல்லோருக்குள்ளேயும் ஒரு பயம் இருந்தது. காரணம், அங்க வந்து பலவிதமான அமானுஷ்யமான விஷயங்களும் நிகழ்ந்தது. அந்த அறைக்குள்ள போன பொழுது யாரோ தங்களை உற்று பார்ப்பது போல எல்லோருமே அங்க நினைத்தார்கள். அங்க வேலைக்கு போன எல்லாருமே தங்களை யாரோ பின்னாடி இருந்து வாட்ச் பண்றாங்க அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்கு வந்தது. திடீரென்று பார்க்கிற பொழுது எதிர்க்க ஒரு நிழல் இங்கிருந்து அங்க போகும், அங்க இருந்து இங்க வரும். இப்படிப்பட்ட அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடந்தது. முதல்ல அவங்க யாருமே உள்ள போகவே விரும்பல இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு. அதற்கு பிறகு தைரியம் சொல்லி அவங்கள உள்ள அனுப்பின பிறகு அந்த இடத்தை எல்லாம் அவங்க அளவிட்டு அந்த பொண்ணெல்லாம் கொண்டு வந்து வெளியில வச்சு அவங்க வேல்யூ பண்ணாங்க. வெளியில வச்சுங்கிறது அந்த அறைக்குள்ளேயே தான் அவங்க வச்சு வேல்யூ பண்ணினாங்க. அப்படி பண்ணினாலும் அந்த ஆறு அறைகள்ல ஒரு அறை இன்றைக்கு வரை திறக்கப்படவில்லை.
அந்த அறை எப்படி இருக்கு அப்படின்னா மூன்று கதவுகளால் ஆயிருக்கு. முதல்ல ஒரு மரத்தினால் ஆன கதவு திறந்துருச்சு, ஒரு பித்தளையால் ஆன கதவு அதையும் திறந்தாச்சு. அதுக்கடுத்து மூன்றாவது கதவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கல்லால் ஆன கதவு, கல்லால் ஆன கதவு, கருங்கல்லால் ஆகியிருக்கு அந்த கதவு. அந்த கதவை பார்த்தீங்கன்னாலே அதுல வந்து ஒரு நம்ம பார்க்கிற உடனேயே ஒரு அமானுஷ்யம் வந்து நமக்கு தெரியுது. அங்க நாகபந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில நாகப்பாம்புகளுடைய படங்கள் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அதுல ஒரு ஃபசல் இருக்கு, அது எப்படி அதை சால்வ் பண்றதுன்னு தெரியல, அதை எளிமையா திறக்க முடியல. மற்ற பூட்டுகளுக்கெல்லாம் மற்ற கதவுகளுக்கெல்லாம் சாவி போட வசதி இருந்தது. எனவே அது எப்படிப்பட்ட பூட்டு அப்படிங்கிறத தெரிஞ்சு திறந்துட முடியும். ஆனா இதுக்கு எங்க சாவி போடணும், எந்த இடத்த திறக்கணும், எந்த இடத்த தொடணும், எதுவுமே தெரியல. அப்படியே அசந்து போய் நிற்கிறாங்க. அப்போ மன்னர் குடும்பம் வந்து சொல்றாங்க, இந்த கதவை திறப்பது அவ்வளவு நல்லதல்ல. இந்த கதவை திறந்தால் பலவிதமான அழிவுகளை இந்த தேசம் சந்திக்க வேண்டியது இருக்கும். உள்ள வந்து அகத்தியரினுடைய பூத உடல் இருக்கிறது. அவருடைய ஸ்தூலமான அந்த உடல், அவர் முக்தி அடைந்த பிறகு அவர் தன்னுடைய ஸ்தூல உடலை அங்கு விட்டு சென்றிருக்கிறார், அதுதான் பாதுகாக்கப்படுகிறது. எனவே அதை தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. இன்னும் அந்த அறையை எப்படி திறப்பது அப்படிங்கிறது தெரியல. அது ஏதோ சில மந்திரங்களை சொல்வதன் மூலம் அந்த கதவை திறக்க முடியும், கருட மந்திரங்களை சொல்வதன் மூலம் அந்த கதவை திறக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அதை திறந்தால் ஏதேனும் அமானுஷ்யம் நிகழலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாதிப்பு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இது ஒரு சாரார் சொல்றது. இன்னொரு சாரார் சொல்றாங்க, இல்ல இல்ல, அந்த கதவுக்குள்ள என்ன இருக்கு, கணக்கிட முடியாத பொக்கிஷங்கள் இருக்கு. அதை திறந்தாச்சு அப்படின்னு சொன்னா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வத்தையும் தங்கத்தையும் கொண்ட நாடாக இந்தியா தான் இருக்கும். அந்த அளவுக்கான செல்வம் அதுக்குள்ள இருக்கு, அதனாலதான் அதை அப்படி ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் அதை திறந்து பார்க்கணும், அதுல இருக்கிற செல்வத்தை நாம பயன்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் கேரள மக்களுக்கு இந்த நிமிடம் வரைக்கும் தோணலை. அதுக்கு காரணம் அவங்க அவர்களுடைய பண்பாட்டினை, அவர்களுடைய ஆன்மீகத்தை, அந்த நிலத்தை அவர்கள் மதிக்கிறார்கள். சி எந்த காலத்துல எடுத்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக முன்னோர்கள் சேர்த்து வைத்தார்களோ அந்த காலம் வரும்போது அது தன்னிச்சையாக வெளிப்படும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. நாம் பெருமாளிடம் பக்தியோட போறோம், அவருக்கு எளிமையான சமர்ப்பணத்தை செய்கிறோம், அவர்கிட்ட ஒரு சிறிய பிரசாதமான அருளை பெற்றுக்கொண்டு வருகிறோம், அதுவே போதும் அப்படின்னு கோடிக்கணக்கான கேரள மக்கள் இன்றைக்கும் நம்புகிறார்கள். அதனால தான் அவங்க வந்து மற்ற தமிழகத்தை விட கேரளத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோவில் சடங்குகள் நடைமுறைகளை எல்லாம் ரொம்ப கெடுபடி வச்சிருப்பாங்க. அதை அவங்க மதிப்பாங்க. அதை உடனடியாக அவங்க மீறுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. இன்றைக்கு வரைக்கும் அந்த பாரம்பரியத்தை அவர்கள் கடைபிடித்து வர்றாங்க. அந்த கோவிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பல சுரங்க வழிப்பாதைகள் எல்லாம் இருக்கு, ரகசிய வழிகள்லாம் இருக்கு. அதுல ஒரு வழியெல்லாம் வந்து கடல்லையே போய் சேருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யுத்த காலத்துல தப்பிக்கிறதுக்காகவும் பல விஷயங்களுக்காகவும் அந்த ரகசியமான அந்த சுரங்க பாதைகளை வெட்டி இருக்காங்கன்றாங்க. அந்த மாதிரி பல இருக்கு. நீங்க தமிழக கோவில்லையும் இந்த மாதிரி பல நிலவரைகள் இருந்தன, பல சுரங்கங்கள் இருந்தன. ஆனா இன்னைக்கு அவற்றில் பெரும்பான்மையானவை காலியாக இருக்கிறது அல்லது தூர்த்து போய்விட்டது. அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே நமக்கு தெரியாது. செல்வம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தமிழகத்துல இல்லை, கேரளால இன்னைக்கும் இருக்குது. இவ்வளோ செல்வம் இருக்குன்னு உலகத்துக்கு தெரிந்த பிறகும் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள், அதை பராமரிக்கிறார்கள். அனந்த பத்மநாபன் என்றைக்கு விரும்புகிறாரோ அன்றைக்கு அது பயன்படும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நம்பிக்கை. இப்படிப்பட்ட ரகசியங்களும் மகிமைகளும் நிறைந்து இருக்கக்கூடிய அற்புதமான தலமான அந்த அனந்த பத்மநாப சுவாமி கோவிலில் தான் வரக்கூடிய எட்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கிறது. இருநூத்தி எழுபத்தைந்து ஆண்டுகள் கழித்து நடக்குது. அதுதான் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம். நிச்சயமாக பல தொலைக்காட்சிகள்லாம் அதை வந்து நேரலை பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி பண்ணுகிற பொழுது அதை பாருங்க, அதுவே நமக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை தரும். வாய்ப்பு இருப்பவர்கள் கும்பாபிஷேகத்து அன்றோ அல்லது அதுலேருந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள்களுக்குள்ளேயோ நீங்கள் வந்து திருவனந்தபுரம் சென்று சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. அங்கு போகும்போது இந்த உலகின் பிரமாண்டமான பொக்கிஷங்களின் நாயகனை தரிசனம் செய்கிறோம் அப்படின்னு ஒரு நிமிஷம் மனசுல நினைச்சுக்கங்க. அதுவே நமக்கு பெரிய அருளை தரும், செல்வ செழிப்பை தரும், வாழ்க்கை வளமாக மாறும். மற்றொரு ஆன்மீக வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.